வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ விழுதுகள் அப்படிங்கிற ஒரு Google form உங்கள் எல்லாருக்குமே வந்து வந்திருக்கும். ஸோ அந்த Google form வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முன்னாள் அரசு பள்ளி மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அரசு பள்ளியோடு உங்களை இணைக்கிறதுக்கான தான் இது. ஏற்கனவே வந்து நம்ம நம் பள்ளி நம் பெருமை, அடுத்தது வந்து நம் நம்ம ஊர் நம்ம ஸ்கூல், இந்த மாதிரியான பல திட்டங்கள் வந்து பார்த்துருப்போம். இது எல்லாத்துலேயுமே வந்து பழைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து அரசு பள்ளிகள் கூட இணைத்து அதுக்கு தேவையான நிதி உதவி மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையான அந்த டீச்சிங், அந்த மாதிரி வேறு எந்த ஹெல்ப்னாலும் ஸ்கூலுக்காக, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்காக செய்கிற மாதிரி நம்ம தமிழக அரசு இணைத்துட்டு வராங்க. அதில் ஒன்று தான் இந்த விழுதுகளும். இதை விந்தை விழுதுகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த விழுதுகள் திட்டத்தில் நிறைய தன்னார்வலர்கள் வந்து பணிபுரியிறாங்க. நீங்களும் இந்த விழுதுகள் திட்டத்தில் பணிபுரியுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கு என்ன ஒர்க் அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய தன்னார்வலர்களை இந்த விழுதுகள் திட்டத்துக்காக தேர்ந்தெடுத்திருக்காங்க, விந்தை விழுதுகள் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ணணும். ஸோ இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஸ்கூல் படிக்கிறப்ப உங்கள் ஸ்கூலில் இல்லை உங்களுடைய குரூப் ஃபோட்டோவாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஸ்கூலில் ஃபோட்டோ எடுத்துருக்கலாம், இல்லை உங்கள் ஸ்கூல் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிளேஸை வந்து ஃபோட்டோ எடுத்துருக்கலாம். ஸோ அதை வந்து எந்த தருணத்தில் நீங்கள் எடுத்தீங்க, எதுக்காக எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை பற்றி டிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி. ஸோ நம்மளுக்கு ஸ்கூல் அப்படின்னாலே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஏன்னா நம்ம அந்த அந்த ஸ்டேஜை கடந்து வந்துட்ட பிறகு தான் நமக்கு அந்த ஸ்கூலினுடைய அருமையே தெரியும். அப்போ படிக்கிறப்ப வந்து நிறைய பேருக்கு ஸ்கூல் போக வந்து பிடிக்காது. எக்ஸப்ஷனலாக சில பேருக்கு மட்டும்தான் ஸ்கூல்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை படித்து முடிச்சிட்டோடனே ஒருத்தவங்களுக்கு கூட அந்த ஸ்கூல் பிடிக்காமல் இருக்காது, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்ணுவோம், நம்ம ஸ்கூலை மிஸ் பண்ணிட்டோம், டீச்சர்ஸை மிஸ் பண்ணிட்டோம், ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஸ்கூலை பற்றி நம்ம நிறைய பேசலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. ஏன்னா இது மூலமாக கூட நமக்கு ஏதாவது ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஃபார்ம் ஃபில் பண்ணுறப்ப ஏதோ ஒரு வேலை நம்மளுக்கு காத்துட்ருக்கு. ஸோ நான் ஈவன் இன்னும் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்கீம்ஸ்லேயே கிட்டத்தட்ட வந்து இன்னும் நூறுக்கு மேற்பட்ட ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது எல்லாத்துலேயும் வந்து தன்னார்வலர்களுக்கு வாய்ப்பு தருவாங்க. இல்லம் தேடி கல்வியே வந்து க்ளோஸ் பண்ணாலும் சரி. ஸோ அதனால் வந்து தெளிவாக இதை வந்து ஃபில் பண்ணிடுங்க, மிஸ்டேக் பண்ணாமல் ஃபில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய மொபைல் நம்பர். நெக்ஸ்ட் வந்து உங்கள் மாவட்டத்தை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்கூலோடைய வகை, தொடக்கப்பள்ளியா, நடுநிலை பள்ளியா, உயர்நிலை பள்ளியா, மேல்நிலை பள்ளியா அப்படிங்கிறத குறிப்பிட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுடைய ஸ்கூல் நேம் போட்டுக்கோங்க. உங்கள் ஸ்கூல் வந்து எந்த கிராமத்தில் இருக்குது, இல்லை எந்த இடம், எந்த ஊர் அப்படிங்கிறத வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பள்ளி காலத்தை நினைவுபடுத்துகிற புகைப்படங்கள், எடுத்துக்காட்டு குழு புகைப்படம், பழைய பள்ளி புகைப்படம், பள்ளியினுடைய இடம் சார்ந்த படங்கள் மற்றும் பலன் கொடுத்துருக்காங்க. ஸ்கூலில் நீங்கள் எந்த ஃபோட்டோ எடுத்திருந்தாலும் சரி அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைவில் இருக்கா இல்லை ரீசெண்டாக அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரௌஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைல்ஸ் வந்து இங்கே செலக்ட் ஆயிரும். ஸோ அதை கொடுத்துட்டு ஸோ அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபைல் வந்து அப்லோட் ஆகிரும். ஸோ இது வந்து ஃபோட்டோவாக வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி காமிக்கல, பிடிஎஃபாக இல்லை டாக்குமெண்ட்டாக அப்லோட் பண்ணுற மாதிரி தான் காமிக்குது. ஸோ அது ஃபோட்டோ மோஸ்ட்லி வந்து பிடிஎஃப் மாதிரி வந்து வச்சுக்கோங்க. நிறைய இப்போ வந்து பிடிஎஃப் கன்வெர்ட்டர்லாம் வந்துருச்சு இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த புகைப்படம் பற்றிய தகவலை வந்து பதிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போ எடுத்தது, எதுக்காக எடுத்தீங்க, அந்த புகைப்படம் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும், அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஃபில் பண்ணிடுங்க. All the best and thank you.